கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாளும் இந்த மன்னாவை கேட்டு நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு வருகிறீர்கள் என்பதை நினைத்து மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த அனுதின மன்னா உங்கள் வாழ்க்கையில ரெண்டு கொரிந்தியர் நான்கு பதினாறு படி உள்ளான மனிதனை நாளுக்கு நாள் அது அருமையான தேவனுடைய பிள்ளைகளை புதுப்பிக்கும். எபேசியர் மூணு பதினாறு படி உள்ளான மனிதனுடைய வாழ்க்கை நாளுக்கு நாள் பலப்படும். இன்றைக்கு தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் யூதாவின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் மூணாவது வசனம். இந்த வசனத்தை தியானிப்போமான்றைக்கு, பரிசுத்தவான்களுக்கு ஒரு விசை ஒப்பு கொடுக்கப்பட்ட விசுவாசத்திற்காக நீங்கள் தைரியமாய் போராட வேண்டும் என்று உங்களுக்கு எழுதி உணர்த்துவது எனக்கு அவசியமாய் இருக்கிறது. விசுவாசத்திற்காக நல்ல போராட்டத்தை போராடுங்கள். யோபுவின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரத்தில் ஒன்றாவது வசனம் சொல்லுகிறது, பூமியிலே போராடுவதற்கு மனிதனுக்கு குறிப்பிட்ட காலங்கள் குறிக்கப்பட்டிருக்கிறது. பாவத்துக்கு விரோதமாக போராடினால் நீங்கள் பாவத்தை ஜெயித்து பரிசுத்தமாய் வாழலாம். விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவரும் ஆகிய இயேசுவை நோக்கி நீங்கள் ஓடுங்கள். விசுவாசத்தை நீங்கள் ஜெயித்தீங்கன்னா, விசுவாசத்தினால வருகிற போராட்டத்தை விசுவாசத்தில் நல்ல போராடி அதை ஜெயிச்சிட்டிங்கன்னா அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த பரலோக ராஜ்யத்தில் அந்த மகிமையை நீங்கள் பார்க்க முடியும். விசுவாசித்தால் நீ தேவனுடைய மகிமையை பார்ப்பாய் என்று சொல்லுகிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, எபேசியர் ஆறு பன்னிரெண்டிலே வான மண்டலத்தில் உள்ள பொல்லாத ஆவிகளோடு உங்களுக்கு போராட்டம் உண்டுன்னு சொல்லியிருக்காரு. அந்த சாத்தானை ஜெயிச்சிங்கன்னா தேவ சாயலை பெறுவீங்க. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே மனுஷகுமாரன் வரும்போது விசுவாசத்தை காண்பாரோ? இந்த கடைசி காலத்திலே அவ்வளோ ஒரு உபத்திரவ காலங்கள்லாம் வரப்போகிறது. இனி வருகிற நாட்களே நாம் பர்சிக்யூஷன், உபத்திரவத்தை மேற்கொள்வதற்கு இந்த காலவேளையில் இந்த வார்த்தைகளை நீங்கள் தியானம் பண்ணுங்கள். விசுவாசத்திற்காக நல்ல போராட்டம். ஒன்று தீமோத்தேயு ரெண்டு தீமோத்தேயுவின் புஸ்தகம் நாலாம் அதிகாரம் ஏழாவது வசனத்திலே நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், கடைசி வரைக்கும் பவுல் விசுவாசத்தை பாதுகாத்து கொண்டார். அப்படியாக அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு சமயம் ஒரு பானை, அந்த பானையில் தயிர் நல்ல நிறைய இருக்குது. பானை பெருசு, ஆனால் வாய் சின்ன வாய். அதில் ரெண்டு தவளை விழுந்துருச்சு. அந்த தவளை என்ன செய்யுதுன்னா வெளியில் வர முடியாமல் போட்டு டபக்கு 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 டபக்குன்னு அடிக்குது. எவ்வளோ அடித்து அடித்து ஒரு தவளை சோர்ந்து போய் அது செத்து போயிடுச்சு. ஆனால் இன்னொரு தவளை விடா முயற்சி, எப்படியாவது நான் போராடி வெளியில் வரணும் அப்படின்னு சொல்லி அது டமா டமா டமான்னு அடித்து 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 அப்படியே அந்த தயிரெல்லாம் வெண்ணெயாக மாறி அப்படியே ஒரு திரண்டு வருந்து அப்படியே கட்டியாக நின்றுச்சு பாருங்க. அந்த வெண்ணெய் மேலே ஏறி அந்த த அந்த தவளை டக்குன்னு வெளியில் வெளியில் வந்துருச்சு. அன்பு தேவனுடைய பிள்ளைகளை பார்த்தீங்களா? அது விசுவாசத்திற்காக என்ன செய்துங்க? போராடுனுச்சு, போராடிச்சு, அப்படியே ஜெயம் பெற்றுச்சு. அப்படியாக பார்த்தீங்கன்னா வேதத்தில் ஒரு பகுதியில் மத்தேயு எழுதின சுவிசேஷத்தில் பதினைந்தாம் அதிகாரத்தில் நாம் பார்க்கும்போது அங்கே ஒரு கானானிய ஸ்திரியை நம்ம பார்க்கிறோம். அங்கே வந்து இருபத்தி இரண்டாவது வசனம், பதினஞ்சு இருபத்தி ரெண்டுலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாவது வசனம் வரைக்கும், ஆண்டவரே என் மகள் கொடிய வேதனைப்படுகிறாள். எதனாலமா? பிசாசுனால கொடிய வேதனைப்படுகிறாள். இயேசுக்கிட்ட வந்தாங்க. ஆனால் வந்து என்ன செய்கிறாங்க? அந்த சீசர்கள்லாம் அதட்டுறாங்க, ஏம்மா போமா, இயேசுநாதருக்கு நிறைய வேலை இருக்குது. ஆண்டவர் இதை பார்த்துக்கிட்டே இருக்கிறார். இயேசு அமைதியாக இருக்கிறார். ஆண்டவரே என்னப்பா அமைதியாக இருக்கிறீங்க, பேசாமல் இருக்கிறீங்களே அப்படின்னா இயேசு அமைதியாக இருந்து ஒரு வார்த்தை சொல்லுகிறாரு. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு அமைதியாக இருக்கிறாருன்னா ஏதோ வாழ்க்கையில் அற்புதம் செய்ய போகிறாருன்னு அர்த்தம். அப்பொழுது என்னுடைய அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுவது நல்லதில்லம்மா அப்படின்னு சொன்னார். போராடுறாங்க, ஒரு ஒரு ஸ்டெப் ஸ்டெப்பாக வராங்க. ஆண்டவரே மெய்தான், இந்த மேஜையிலிருந்து விழும் துணிக்கைகளை நாய்க்குட்டிகள் தின்னுமே அப்படின்னு சொல்கிறாங்க. பரவாயில்ல, நீங்கள் என்னை நாய்க்குட்டின்னு சொன்னால் கூட பரவாயில்ல, ஆண்டவரே ஏதாவது செய்யுங்கப்பா எனக்கு. நான் என்னுடைய காணாமல் போன இஸ்ரவேல் ஜனங்களிடத்துலப்பா நான் வந்தேன், மெய்தான் ஆண்டவரே எனக்கு நீங்கள் உதவி செய்யும் என்று அவளை பணிந்து கொண்டாள். விடாப்படியாக மூணு நாலு ஸ்டெப்பு ஏறி வரா பாருங்க. வந்த உடனே ஆண்டவர் சொன்னார், உன் விசுவாசம் பெரிது மகளே அப்படின்னு சொல்லி, உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி ஆக கடவுது என்று சொல்லி அந்த நேரமே அந்த பிசாசுடைய பிடியிலிருந்து அந்த மகள் விடுதலை ஆனாள். நீங்களும் விசுவாசத்திற்காக நல்ல போராட்டம் போராடுறீங்களா? உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரிசுத்தம் இல்லை எங்கள் நல்ல பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே அற்புதம் செய்யுங்கப்பா. கடுகளவு விசுவாசம் இருந்தால் இந்த மலையை பார்த்து பெயர்ந்து சமுத்திரத்துக்கு போகணுன்னா போகணும்னு சொல்லியிருக்கேன். அவருடைய வாழ்க்கையில் இந்த உயிர்த்தெழுந்த நாளில் எல்லாரும் போய் ஆண்டவருடைய தேவனுடைய ஆலயத்தில் போய் நல்ல விடுதலையோடு துதிக்க ஆராதிக்க கிருபை தாங்க. நல்ல உடல் பலன், சுகம், ஆரோக்கியத்தை, சமாதானத்தை கட்டளையிடுங்க. ஒவ்வொரு குடும்பத்தையும் வேலி எடுத்து பாதுகாத்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you everybody. Thank you.